உன்னிடத்தில் வந்து வாசம் பண்ணுவேன்.
Praise God.
உன் பிரச்சனையை நினைச்சு கவலைப்படுறியா? நான் ஆண்டவர் ஆராதிக்க வந்துட்டேன், ஆனா மலை போல என் பிரச்சனை இருக்கு, எரிகோ கோட்டையை போல என் பிரச்சனை இருக்கு. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, என்னை கேட்கிறவர்களே, நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். நல்லா காதை கவனித்து பாருங்க, நல்லா காது கொடுத்து கேளுங்க. இது கதை அல்ல, வேதத்துல நடந்த ஒரு அதிசயம், வேதத்தில் நடந்த ஒரு உண்மை. அநேக ஆராய்ச்சியாளர்கள் இதை ஆராய்ச்சி செய்து பார்த்தார்கள், இது உண்மை என்று சொல்லியிருக்காங்க. வேதம் உண்மை, வேதத்தில் உள்ள வசனங்கள் உண்மை. நீயும் நானும் ஆராதிக்கிற தேவனாய் கர்த்தர், அவர் வாழ்ந்தது உண்மை, அவர் இருந்தது உண்மை, அவர் இப்பொழுதும் ஜீவனுள்ள தேவனாய் இருப்பது உண்மை. அதை உன்னிடத்துல உணர்ந்தா மாத்திரம் தான் அவர் ஆராதிக்க முடியும். நீ உன்னை ஆராதிக்க வந்திருக்க தேவன் சாதாரணப்பட்ட தேவன் என்று நினைக்கிறாயா? இல்ல, ஆண்டவர் உன்னை அழைக்கும் போது அவர் சொன்ன வார்த்தையை அவர் இதுவரையும் மறக்கவில்லை. நீ தான் மறந்துட்ட. கர்த்தர் உன்னை அழைக்கும் போது சொன்ன வார்த்தையை நீ நினைவு கூறு. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து அழைத்துக் கொண்டு வர ஒரு வார்த்தை சொன்னாரு. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொன்ன வார்த்தையை அவர் மறக்கவே இல்லை.
Hallelujah.
எத்தனையோ தடைகள் அவர்கள் வந்தது, எல்லாம் முடிச்சுட்டு எரிகோவுக்கு வந்து நின்றார்கள். எரிகோ கோட்டை பெரிய மதில் சுவர், 2 மதில் சுவர் இருந்தது எரிகோ கோட்டை. அதை மேற்கொள்ள அவர்களால் முடியாது. எரிகோ கோட்டைக்கு முன்னாடி அவங்க செய்த காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சொன்னாரு, அது 6 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்டது எரிகோ கோட்டை. அந்த 6 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட அந்த எரிகோ கோட்டையை ஆண்டவர் சொன்னார், யோசுவாவை நோக்கி சொன்னாரு, உன் ஜனங்களை உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு உன் இஸ்ரவேல் ஆசாரியர்களை முன்னாடி போக சொல்லு, உன் ஜனங்கள் பின்னாடி போவாங்க.
Praise God.
ஒரு நாளைக்கு ஒரு முறை சுற்றி வாங்க, இரண்டாம் நாள் ஒரு முறை சுற்றி வாங்க, மூன்றாம் நாள் ஒரு முறை சுற்றி வாங்க, நான்காம் நாள் ஒரு முறை சுற்றி வாங்க. இப்படி 6 நாட்களும் ஒரு முறை நீங்க சுற்றி வந்து எக்காலங்களை ஊதுங்க. ஆனா ஏழாவது முறை மாத்திரம், ஏழாவது நாள் மாத்திரம் நீங்க 7 முறை எரிகோவை சுற்றி வாருங்க. 6 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட அந்த எரிகோவை 7 முறை சுற்றி வந்தாங்க. எவ்வளவு ஒரு வேதனையோடு சுற்றி வந்திருப்பாங்க. காலையில குத்தாத முள் இருக்குமா? கால்கள் கரடு முரடான பாதையில எப்படி ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்பினாங்க. இன்னும் எரிகோ கோட்டை உடையல, எரிகோ கோட்டை தகர்க்கப்படல, ஆனாலும் தேவன் சொன்ன வார்த்தையை நம்பினார்கள்.
Jesus.
உன் வாழ்க்கையில கர்த்தர் சொன்ன வார்த்தை நினைவு கூறு.
Hallelujah.
உன்னை அழைக்கும் போது தேவன் வார்த்தை சொன்ன அந்த நினைவு கூறு. அவர் மாற மாட்டாரு.
Hallelujah.
நீ தான் அதை மறந்துட்ட.
Hallelujah.
கர்த்தர் உன்னை அழைத்த அழைப்பிலிருந்து நீ தான் மறந்துட்ட. கர்த்தர் மறக்கல. கர்த்தர் சொன்னாரு, எரிகோ கோட்டையை உன் கையில் நான் ஒப்பு கொடுப்பேன்னு சொன்னாரு. அந்த வார்த்தையை ஜனங்கள் பிடித்துக் கொண்டு 7 நாட்களும் சுற்றி வந்தார்கள். மௌனமாய் சுற்றி வந்தார்கள். ஆராதிக்கவே இல்லை. 7ஆம் நாள் 7 முறை எரிகோவை சுற்றி வந்து நின்றார்கள். எரிகோ கோட்டைக்கு முன்னால் நின்று யோசுவாவை நோக்கி பார்த்தாங்க ஜனங்க. யோசுவா ஒரு வார்த்தை சொன்னாரு, இன்றைக்கு கர்த்தர், இந்த நிமிஷமும் கர்த்தர் எவ்வளவோ பிரச்சனை இருந்தாலும் நீ அவரை நோக்கி வந்துட்டல.
Praise God. Praise God. Praise God. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எத்தனையோ விண்ணப்பங்களை இந்த சபையில் எத்தனை வந்து கொடுத்து இப்போ வந்து நிக்கிறல, அந்த வாக்கு, அந்த விண்ணப்பத்திற்கு பதில் இப்பதான் கிடைக்க போகுது.
Jesus.
அந்த விண்ணப்பத்திற்கு பதில் இப்பதான் கிடைக்க போகுது. இவ்வளவு நாள் நீ மௌனமா இருந்த, இவ்வளவு நாள் நீ அமைதியா இருந்த, அந்த வார்த்தையை நம்பி இன்னைக்கு நீ வந்திருக்கிற, அதுக்கு பதில் படிக்கும் போது ஆண்டவர் சொன்னாரு, ஜனங்களை நோக்கி யோசுவா சொன்னாரு, நீங்கள் நம்பிக்கையோடு இப்பொழுது கர்த்தரை நோக்கி பாருங்கள். இந்த எரிகோ கோட்டை கர்த்தர் உங்க கையில ஒப்பு கொடுத்தார். உன் பிரச்சனை கர்த்தர் இன்றைக்கு உன் கையில ஒப்பு கொடுத்திருக்காரு. அவரை நோக்கி பாரு, அவரை நோக்கி பாரு.
Praise God.
ஆண்டவரே, இவ்வளவு நாள் உம்முடைய வார்த்தையை நம்பி நான் போனேன், இன்றைக்கு நான் நிக்கிறேன். எரிகோ கோட்டைக்கு முன்னாடி நின்னு ஜனங்கள் செய்த ஒரே ஒரு காரியம், மௌனமாய் சுற்றி வந்த ஜனங்கள், 7 முறை மௌனமாய் சுற்றி வந்த ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தை விலகின போது ஆரவாரத்தோடு ஆர்ப்பரித்தார்கள்.
Praise God. Hallelujah. Sodram. Bala, Shabalaba, Rabakaba, Riha, Daraba, Rabaduraba,
அவர்கள் ஆர்ப்பரித்த பொழுது தேவனுடைய மகிமை இறங்கி வந்து எரிகோ கோட்டையை தகர்த்து போட்டது.
Riha, Daraba, Lashaba, Ludaraba, Lakaraba. Jesus. Jesus.
என்னை கேட்கிற ஜனங்களே, ஆண்டவர் சொல்றாரு, எரிகோ கோட்டை உள்ள இருந்து வெளிப்பக்கமா விழல, சாரி, உள்ள வெளியே இருந்து உள்பக்கமா விழல. ஒரு எரிகோ கோட்டையை தகர்க்க வருகிறவர்கள் வெளியே இருந்து தள்ளினாங்கன்னா அந்த செவரு வெளில உள்ளதான் விழும்.
Jesus.
ஆனா எரிகோ கோட்டை அப்படி விழல.
Rabala, Shabalaba, Rabala, Duraba, Kaba.
இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பள்ளத்தில் நின்று கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள்.
Jesus.
எரிகோ கோட்டைக்கு முன்னாடி போகிறதுக்கு ஒரு பள்ளம் பெரும் தடையா இருந்தது. கர்த்தருடைய வல்லமை இறங்கி வந்தது.
Jesus.
எரிகோ கோட்டை உள்ளிருந்து வெளிப்புறமா இழுந்து விழுந்து அந்த பள்ளம் நிரம்பினது.
Hallelujah. Sodram, Sodram, Sodram.
அதை மேலே ஏறி அவர்கள் கடந்து போனார்கள். இன்றைக்கு உன்னை அதிசயங்களை பார்க்க கூடாதபடி தடையா இருக்கிற அந்த பள்ளத்தை கர்த்தர் இன்றைக்கு நிரப்புவாரு.
Jesus. Hallelujah.
அதன் மீது ஏறி நீ போய் கர்த்தருடைய அதிசயத்தையும் அற்புதத்தையும் நீ பார்க்கும்படியா கர்த்தருடைய வல்லமை இன்றைக்கு விலகும் என்று யாரெல்லாம் விசுவாசத்தோடு வந்திருக்கிறீங்களோ கர்த்தரை நோக்கி ஆர்ப்பரியுங்கள்.
Amen. Jesus.
ஆண்டவர் சொன்னார், இப்பொழுது நீ ஆர்ப்பரி, இப்பொழுது நீ ஆர்ப்பரி, என்னை நோக்கி இப்பொழுது ஆர்ப்பரி.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
கர்த்தருடைய மகிமை
Hallelujah. Praise.
அவர் நாமத்தை சொல்லி ஆர்ப்பரித்துக் கொண்டே இருங்கள். வல்லமை இறங்கும் பொழுது எரிகோ கோட்டை விழும். அவங்க 7 முறை 6 சுற்றி வரும்போது எரிகோ கோட்டை விழல.
கொஞ்சம் Jesus.
7 முறை சுற்றி வரும்போது விழல. எப்பொழுது கர்த்தரை நோக்கி அவர்கள் ஆராதித்தார்களோ, எப்பொழுது கர்த்தரை நோக்கி பார்த்தார்களோ, எப்பொழுது கர்த்தரை நோக்கி ஆர்ப்பரித்தார்களோ, அந்த வல்லமை, தேவனுடைய வல்லமை இறங்கினது.
Praise. Sodram.
எரிகோ கோட்டை விழுந்தது. எந்த பள்ளம் அவர்கள் தடையா இருந்ததோ அந்த பள்ளத்தை மேலே ஏறி நின்றது.
Hallelujah. Jesus.
அவர்கள் எரிகோ கோட்டை சுதந்திரித்துக் கொண்டார்கள்.
ஸ்தோத்திரம். கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் எழுந்து நிற்க முடியாதா?
பர்த்தமேயு,
கொஞ்ச நேரம் எழுந்து நிற்க முடியாதா? எவ்வளவோ நடக்கிற, எவ்வளவோ நிற்கிற, கர்த்தருக்காக நிற்க முடியாதா? உன் வாழ்க்கைக்காக நிற்க முடியாதா? உன் குடும்பத்திற்காக நிற்க முடியாதா? உன் சுகபலத்திற்காக நிற்க முடியாதா? உன் சமாதானத்துக்காக நிற்க முடியாதா? உன்னை ரட்சிப்புக்காக நிற்க முடியாதா? உனக்கு வேண்டிய விடுதலைக்காக நிற்க முடியாதா? இது கர்த்தருடைய சமூகமாச்சே, இது தேவனை ஆராதிக்கிற நேரமாச்சே, இது கர்த்தர் யுத்தம் செய்கிற நேரமாச்சே, இது கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிற நேரமாச்சே, இது கர்த்தர் நோக்கி பார்க்கிற நேரமாச்சே. அந்த உணர்வு, அந்த பயம், அந்த பரிசுத்தாவின் கிருபை உன் தலைமையில இறங்க வேணாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. சொன்ன வார்த்தையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஒரு நாள் அந்த எரிகோவை சுற்றி வருவதற்கு 24 மணி நேரத்துக்கு மேலாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. 6 நாள் சுத்தினாங்க. அது போல 7ஆம் நாள் வந்தவனே கர்த்தர் சொன்னாரு, இன்னைக்கு ஒரு முறை சுத்த முடியாதுப்பா, இன்னைக்கு 7 முறை சுத்தணும். அல்லேலூயா. யாராவது முடியாதுன்னு சொன்னாங்களா? யாராவது நடக்காதுன்னு சொன்னாங்களா? இல்ல எனக்கு கால் வலிக்குதுன்னு சொன்னாங்களா? என்னால நடக்க முடியாது சொன்னாங்களா? என்னால நிக்க முடியாது சொன்னாங்களா? என்னால எழுந்திருக்க முடியாது சொன்னாங்களா? நிக்கிற, உட்கார, எழுந்திரு. கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார். எழுந்திரு. பிசாசு உன்னை தடுக்கிறான், உன்னை பிசாசு உன்னை தடுக்கிறான். வாழ்க்கையில நீ விடுதலை பெறாதபடி கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்யணும்னா தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லைன்னா உள்ள வராத.